வணக்கம். அமெரிக்கால வரப்போற ஒரு சட்டம் நம்ம இந்தியாவோட ஐடி துறையையே ஆட்டி பார்க்க போகுதா? ஹையர் சட்டம்னு ஒன்னு சொல்றாங்க. அது நிஜமாவே நமக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா? வாங்க, இத பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இப்போ கொஞ்ச நாளா H1B visa fees ஏத்திட்டாங்கன்னு ஒரே பேச்சா இருக்கு இல்லையா? இந்திய ஐடி கம்பெனிங்க மத்தியில இது ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், நம்மளோட முழு கவனமும் இதுல தான் இருக்கணுமா? இல்ல இதை விட பெரிய பிரச்சனை ஏதாவது மறைஞ்சிருக்கா?
இங்க தான் விஷயமே இருக்கு. ரிசர்வ் வங்கியோட முன்னாள் கவர்னர் Raghuram Rajan என்ன சொல்றாருன்னா, அட H1B ஃபீஸ்லாம் ஒரு மேட்டரே இல்ல, அதை விட ஒரு பெரிய ஆபத்து நம்ம முன்னாடி நிக்குதுன்னு சொல்றாரு. அந்த ஆபத்தோட பேர் தான் ஹையர் சட்டம்.
சரி, இந்த மொத்த விஷயத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம்னா, முதல்ல இந்த H1B சர்ச்சை என்னன்னு சும்மா ஒரு டச் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த ஹையர் சட்டத்தோட உண்மையான டேஞ்சர் என்னன்னு பார்ப்போம். அது நம்மளை எப்படி பாதிக்கும், அப்புறம் இதுக்கு என்னதான் தீர்வுன்னு வரிசையா அலசலாம்.
முதல்ல எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிப்போம், இந்த H1B visa கட்டண உயர்வு.
அப்போ Raghuram Rajan ஏன் இந்த H1B கட்டண உயர்வை ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கல? அவர் சொல்றத பாத்தீங்கன்னா, இந்த புது ஃபீஸ்லாம் ஏற்கனவே அமெரிக்கால வேலை செய்யறவங்கள பாதிக்காது. அதோட சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்ஸ், அதாவது ஸ்டெம் படிச்சவங்களுக்கு இதுல இருந்து விலக்கு இருக்கு. சோ கம்பெனிங்க என்ன பண்ணலாம்? அவங்களோட ஹையரிங் ஸ்டைலை கொஞ்சம் மாத்தி இந்தியால இருந்தே வேலை செய்ய ஆட்களை எடுத்தா போச்சு. உண்மையை சொல்ல போனா இது மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெரிய கம்பெனிங்க இந்தியாவுல இன்னும் அவங்க ஆபரேஷன்ஸை விரிவுபடுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா கூட இருக்கலாம்னு அவர் சொல்றாரு.
சரி, H1Bயை சமாளிச்சிடலாம்னா அப்போ எதுதான் அந்த உண்மையான ஆபத்து? அதுதான் இந்த HIRE சட்டம். இத பத்தி அதிகமாரும் பேசல, ஆனா இதோட தாக்கம் ரொம்பவே பெருசா இருக்கலாம்.
வாங்க, இந்த HRE சட்டம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அது என்ன பண்ணும், அதோட நோக்கம் என்ன?
ஹையர் சட்டம் சிம்பிளா சொல்லணும்னா, அமெரிக்க கம்பெனிங்க மத்த நாட்டுக்கு அவுட் சோர்ஸ் பண்ற வேலைகளுக்கு ஒரு பெரிய வரி போட போறாங்க. அதான் இந்த சட்டம். இதோட முழு பேரை கேட்டாலே விஷயம் புரிஞ்சிடும். Help Insourcing and Repatriating Employment Act. அதாவது வேலைவாய்ப்பை திரும்பவும் அமெரிக்காவுக்கே கொண்டு வரதுதான் இவங்களோட திட்டம். இந்த சட்டத்தோட முக்கியமான விஷயமே இந்த நம்பர் தான், 25%. இது சாதாரண வரி இல்ல. அமெரிக்க கம்பெனிங்க நம்ம இந்தியா மாதிரி நாட்டுல இருக்கிற கம்பெனிங்களுக்கு அவுட் சோர்சிங் வேலைக்காக தர்ற ஒவ்வொரு டாலர்ல இருந்தும் 25% வரியா கட்டணும். சும்மா யோசிச்சு பாருங்க, இது எந்த ஒரு கம்பெனியோட பட்ஜெட்டையும் தலைகீழா மாத்திடும் இல்லையா?
சரி, இந்த வரி பணத்தை வச்சு அமெரிக்கா என்ன பண்ண போகுது? அவங்க நாட்டுல இருக்கிற தொழிலாளர்களுக்கு புதுசா ஸ்கில்ஸ் கத்துக் கொடுக்க, அவங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்த, மொத்தத்துல அவங்க ஒர்க் ஃபோர்ஸை டெவலப் பண்ணதான் இந்த பணத்தை பயன்படுத்த போறாங்களா.
ஓகே, இது அமெரிக்காவோட சட்டம். இதனால இந்தியாவுக்கு ஏன் இவ்ளோ பெரிய சிக்கல் வரப்போகுது? வாங்க, அந்த ஷாக்கிங்கான நம்பரை பார்க்கலாம்.
இந்த ஒரு சார்ட் போதும் நிலைமையோட தீவிரத்தை புரிஞ்சிக்க. நம்ம நாட்டோட மொத்த ஐடி ஏற்றுமதி வருமானத்துல கிட்டத்தட்ட 70%, ஆமா 70% அமெரிக்காவை நம்பித்தான் இருக்கு. இப்ப யோசிங்க, அந்த 70% வருமானத்து மேல 25% வரி போட்டா நம்ம ஐடி துறையோட நிலைமை என்ன ஆகும்?
இதுல யார் யாரெல்லாம் சிக்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெறும் IT service, BPO, consulting மட்டும் இல்ல, பெரிய கம்பெனிங்களோட குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ், ஏன் தனியா வேலை பார்க்குற ஃப்ரீலான்சர்கள் வரைக்கும் யாருமே தப்ப முடியாது. எல்லாருமே இதனால பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஹையர் சட்டம் ஏன் H1Bயை விட ஒரு பெரிய ஆபத்துன்னு சொல்றோன்னு. வாங்க, ரெண்டையும் நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எல்லாத்தையும் தெளிவாக்கிடும். H1B கட்டண உயர்வுங்கிறது புதுசா விசாவுக்கு அப்ளை பண்றவங்கள மட்டும்தான் பாதிக்கும். ஆனா இந்த ஹையர் சட்டம் அப்படி இல்ல. இது ஒட்டுமொத்த அவுட் சோர்சிங் பிசினஸையுமே குறிவைக்குது. ஒரு கம்பெனி உங்களுக்கு பணம் அனுப்புதா, அதுல நேரடியா 25% வரியை புடிச்சுப்பாங்க. இதுல இருந்து தப்பிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் இது ஒரு பெரிய அச்சுறுத்தலா பார்க்கப்படுது.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனை முன்னாடி நிக்குது. இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த சவாலை இந்தியா எப்படி எதிர்கொள்ளணும்? Raghuram Rajan மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
ரகுராம் ராஜனோட தீர்வு ரொம்ப தெளிவா இருக்கு. பேச்சுவார்த்தை. அமெரிக்கா கூட தொடர்ந்து வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதுல இந்தியா இந்த ஹையர் சட்டத்தோட பாதிப்புகளை எடுத்து சொல்லி இந்த வரியை குறைக்கிறதுக்கு கடுமையா முயற்சி பண்ணணும்னு அவர் சொல்றாரு. இது நம்மளோட ஐடி துறைக்கு மட்டும் இல்ல, உழைப்ப நம்பி இருக்கிற மத்த பல தொழில்களையும் காப்பாத்த ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, நாம இந்த முழு விஷயத்தையும் அலசி முடிக்கும்போது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி நிக்குது. ஒவ்வொரு நாடும் தன்னோட உள்நாட்டு வேலைவாய்ப்பை காப்பாத்திக்க இந்த மாதிரி வரி தடைகள்னு கொண்டு வர ஆரம்பிச்சா உலக வர்த்தகத்தோட எதிர்காலம் என்ன ஆகும்? இதுதான் குளோபலைசேஷனுக்கு அப்புறம் நாம பார்க்க போற ஒரு புது உலகமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?